This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தண்ணியை கடாயில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட நான் கருணைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணால் போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி வச்சிடலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம சாம்பார் கூட சைட் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி இதை வச்சு குழம்பு பண்ண போகிறேன். குழம்பு பண்ணுறதுக்கு அந்த கடாயிலேயே இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஆயில் ஊற்றிக்கங்க. கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுறேன். இப்போ இது மூணு நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். காரத்துக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணுறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தக்காளி நல்லா ஃப்ரை ஆகி வரும். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் cook பண்ணால் போதும். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி cook ஆயிரும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா cook ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சு cook பண்ணிக்கோங்க. புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்தளவுக்கு இதை நல்லா cook பண்ணிக்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது கூட பொரிச்சு வச்சிருக்க கருணைக்கிழங்கு நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் cook பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். குழம்பு ஃபுல்லாக நல்லாவே cook ஆயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக சைடில் உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருணைக்கிழங்கு வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொரிச்சிட்டு புளிக்குழம்பு பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த recipe யை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.